அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் பிரச்சாரத்தை பற்றி திருக்குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது, அந்த மக்களுக்கு நான் இப்படியெல்லாம் செஞ்சேன், அப்படியெல்லாம் சொன்னேன், ஒருத்தன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான் அல்லாஹ் அப்படின்னு அவங்க எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வால் வயஜஅல் லக்கும் ஜன்னாத் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா மா லக்கும் லா தர்ஜூன லில்லாஹி வகாரா. நான் அந்த மக்களிடத்துல சொன்னேன், அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளு, இஸ்திக்பார் செய். அப்படி செஞ்சா அல்லாஹ் உனக்கு செல்வத்தை தருவான், புள்ளைய தருவான், தோட்டத்தை தருவான், மழையை தருவான். நான் சொன்ன அல்லாஹ் ஒருத்தனுமே கேட்கல. நூஹ் நபி சொன்னது என்ன? மன்னிப்பு கேள், அந்த மன்னிப்பு செல்வத்தை தரும். செல்வம் இல்லையே, செல்வம் இல்லையே, செல்வம் இல்லையே, காசு இல்ல, வருமானம் இல்ல, லாபம் இல்ல, வியாபாரம் இல்ல, மன்னிப்பு கேள். அல்லாஹ் வியாபாரத்தை தா, வியாபாரத்தை அது மட்டும் கேட்காத, அல்லாஹ் என்ன மன்னிச்சு. புள்ளை இல்லையே, புள்ளை இல்லையே, புள்ளை இல்லையே, புள்ளையை கேளு, அதோட நிப்பாட்டாத, அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு சேர்த்து கேளு. தோட்டம் வச்சிருக்கேன், தண்ணி இல்லையே, தண்ணி இல்லையே, தண்ணியை தான மட்டும் கேட்காத, அதையும் கேளு, அதோட சேர்த்து அல்லாஹ் என்ன மன்னிச்சிருங்க.